எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீயா நானாவில் குடி பேர் போட்டுக்கிறவங்க ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் சாதி எதிர்ப்பு பேசுறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் போச்சு. அதை பற்றின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
என்ன காரணத்துக்காக அல்லது எந்த அடிப்படையில இந்த மாதிரி ஜாதி பேரை வச்சுக்கணும்னு தோணுச்சு?
நான் கொஞ்சம் ப்ரைடாக நினைக்கிறேன். ஃபுல்லாகவே ஜென்ஸ் தான் கேஸ்ட் நேம் வந்து பின்னாடி வச்சுட்டு வராங்க. ஸோ அஸ் அ ஃபீமேலாக எனக்கு வைக்கணும் சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அதை இது மூலமாக நான் தீர்த்துக்கிட்டேன். ஸோ அதனால் வச்சிருக்கேன்.
கம்யூனிட்டியில் இருக்கிற முன்னோர்களை வந்து தெய்வமாக எல்லா கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களும் கும்பிட்றாங்க. ஸோ அந்த ப்ரைட் எனக்கு இருக்கு.
சிம்பிளாக சொல்லணும்னா நிக்நேம்காக.
நிக்நேமா நிறைய வைக்கலாமே.
இல்லை, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு வைக்க.
அதான் ஏன் பிடிச்சிருக்கு?
நாலு பேர் சொல்லி கூப்பிடணுங்கிறதுக்காக.
ஏன் சொல்லி கூப்பிடணும்? ஏன்னா இங்க ஜாதி பேரை சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு பழக
நான் ஜாதின்னு நினைக்கல, அது நிக்நேமாக தான் நினைக்கிறேன்.
நவீன படித்த இளைஞர்கள் இந்த மாதிரி ஜாதி பேரை தங்களோடு சேர்த்துக் கொள்வதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஆதிக்க சாதியில இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களால அதை வைக்கவே முடியுது. அவங்க அதில் ஒரு பிரஸ்டீஜ் பார்க்குறாங்க, அதோட ப்ரிவிலேஜாக எடுத்துக்கிறாங்கன்னு தோணுது. ஆதிக்கம் இல்லாத ஒடுக்கப்பட்ட சாதிகளால இன்னைக்கு வைக்க முடியுதான்னு கேட்டிங்கன்னா வைக்க முடியாது. அதுதான் உண்மை.
நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு பின்னாடி அவங்க இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் தாட் தோணும். இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் ரெவல்யூஷன்லாம் நிறைய நடந்திருக்கு கேஸ்ட் வச்சு. இவங்க ஏன் அந்த ரெவல்யூஷன்லாம் தெரியாம இருக்காங்க, நம்ம மேல தப்பு அப்படின்னு.
ஓகே, கடுப்பா இருக்கும். அப்போ ஒன்லைன் தான் அவங்க சொல்றாங்க, சுத்தி சுத்தி நான் உன்னை விட மேலேன்னு காட்டிக்கிறதுக்காக தான் நீங்க ஜாதி பேரை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க.
ஜாதின்ற பேர் சொன்னோடனே உயர்வு தாழ்வுன்ற விஷயத்துக்குள்ள போவேன்.
ஜாதினாலே உயர்வு தாழ்வு தாங்க.
என்னோட நல்லது கெட்டதுல என் ஜாதிக்காரன் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவான்.
நம்ம நாட்டை தவிர வேற யாரும் நான் எந்த மாதிரி ஜாதி தேவைன்னு யாரும் சொல்லிட்டு தெரியல. எவ்வளவு வேணா பூசி மழுப்பலாம். அதுக்கு அந்த திமிரு உங்களோட பிறப்பிலே வந்த அந்த ஒரு ஆதிக்கம் மட்டும்தான் உங்களால இப்படி வைக்க முடியுது, தவிர வேற எந்த ரீசனும்.
இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்த்தாச்சு. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, முதல்ல இந்த மாதிரி ஷோவுக்கு கூப்பிடுறாங்கல்ல, அதுல சரியா யார் இந்த பக்கம் உட்காந்து பேசுனா, யார் இந்த பக்கம் உட்காந்து பேசணும், யாருக்காக யார் சரியா பேசணும் அப்படிங்கிறத முதல்ல வைக்கணும். அதை விட்டுட்டு ஒரு பக்கத்தை நோக்கமா வச்சுக்கிட்டு, அதாவது மொத்தத்துல சாதி ஒழிப்பு பேசுறவங்க தான் ஹைலைட்டா தெரியணும், அவங்க பண்றதுதான் வந்து சரியான விஷயமா தெரியணும் அப்படிங்கிறவங்கள ஒரு பக்கம் கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் மொத்தமா எப்படி சொல்றது, ஒரு சாதி வெறியில இருக்கிற ஆளுங்களை எதிர்த்தாப்புல உட்கார வச்சு பேசினாவே அப்படித்தான் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் சாதி வெறி ஊறி போய் மொத்தமாவே சாதி வெறியில இருக்காங்க, அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு யார் உண்மையான வரலாறு சொல்லுவா, அவங்களுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வை யாரு குறைப்பாங்கன்னா சாதி எதிர்ப்பு பேசுறவங்களால அதை பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்களோட நோக்கம் மொத்தத்தையும் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு அங்க மறைஞ்சு வாழணும் அப்படிங்கிறது தான். அது தெரியாம நிறைய தமிழர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்தி செஞ்சு போற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு வராங்க. ஏன்னா அது அவங்களோட அறியாம. ஆனா எதிர்த்தாப்புல உட்காந்து பேசுறவங்க யாரா இருக்கணும் அப்படின்னா, குடிங்கிறது இருக்கு, ஆனா அதுக்குள்ள அதோட வரலாறு என்ன, அதெல்லாம் எப்படி வந்துச்சு, அதுல எப்படி ஏற்றத்தாழ்வு வந்துச்சு, இதையெல்லாம் எப்படி ஏற்றத்தாழ்வை நம்ம மொத்தமா களைஞ்சு மொத்தமா நம்ம தூக்கி எறியணும் அப்படிங்கிறவங்க பேசுறவங்க தான் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கணும். அப்பதான் இந்த காணொலி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சரியான நோக்கத்தை நோக்கி போகும்.
முதல்ல இப்போ ஒரு தமிழ் குடிகள்ல பாத்தீங்கன்னா, ஒரு சாரர் பாத்தீங்கன்னா அவங்கள தாழ்வா நினைச்சுக்கிறாங்க. இன்னும் ஒரு சாரர் பாத்தீங்கன்னா அவங்கள தான் நாங்க தான் மேல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள மொத்தத்துல எப்படி அந்த எண்ணம் வந்துச்சு, அதை கொண்டு வந்தவங்க யாரு, அதுக்கான காரணம் என்ன, அந்த சாதிய அரசியலை எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நமக்கு சரியான நோக்கமும் எப்படி இந்த சமூகத்தை இந்த தமிழ் இனத்தை சரியா வழி நடத்திட்டு போக முடியும், எது உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். ஒருத்தர் தாழ்வா தன்னை நினைச்சுக்கிறாரு அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அவர்கிட்ட இங்க பாருங்க, இப்போ ஒரு பறையர் குடியே இருக்காங்கன்னா நீங்க தாழ்ந்தவங்க கிடையாது. தமிழ் குடியில மூத்த குடி, அதாவது ஆதிக்குடி பறையர் குடி தான். அவங்க தான் கிட்டத்தட்ட 20,000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் காட்டுக்குள்ள வாழ்ந்து மலைகள்ல காடுக்குள்ள வாழ்ந்தான். அப்படி உருவான குடிதான். அதாவது தமிழ்ல வார் அப்படின்னா தொடர்ச்சி அப்படின்னு பொருள். அதாவது வாரம் அப்படின்னா வரிசையா 7 நாட்கள் சேர்ந்தது வாரம். அதே மாதிரி வருடம் அப்படின்னா தொடர்ச்சியா 12 மாதங்கள் சேர்ந்தது வருடம். அதாவது இதை எதை குறிக்குது அப்படின்னா வார் அப்படின்னா தொடர்ச்சி அப்படின்னு பொருள். இப்ப மலைகள்ல வார் மாதிரி தொடர்ச்சியான மலைகள்ல வாழ்ந்த மக்கள் வரையர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அதனாலதான் வரையில வாழ்ற ஆடுகள் அப்படிங்கிறதுனால அதுக்கு வரையாடு, அதாவது மலையில வாழ்ந்தல அந்த ஆடுகளுக்கு வரையாடு அப்படின்னு பெயர் இருக்கு. இப்படி மலைகள்ல வாழ்ந்த முதல் குடி, அதாவது முதல் மனித குடின்னே வச்சுக்கலாமே, முதல் மனிதன் மலைகள்ல தான் வாழ்ந்தான், காடுகள்ல மலைகள்ல தான் வாழ்ந்தான். ஏன்னா அப்பதான் அவனோட உணவு தேவைக்கும் அவனால மத்த மிருகங்கிட்ட இருந்து தன்னை காத்து கொள்ளவும் அந்த மாதிரி மலைகள்ல மட்டும்தான் அவனால முடியும். அவனால தரையில வந்து தன்னை தற்காத்துக்க முடியாது. அதனால முதல் மனிதர்கள் மலைகள்ல தான் வாழ்ந்தாங்க. அப்படி வாழ்ந்த அவர்களுக்கு பேரு தான் வரையர். அந்த வரையர்ங்கிற வார்த்தை தான் பிற்காலம் போக போக அந்த வரையர்ங்கிற வார்த்தை மருவி பறையர் அப்படிங்கிற வார்த்தையாச்சு. இப்ப நீ தாண்டா தமிழன்ல ஆதிக்குடி, உருவானவன் நீ தான், உன்னோட இதுல இருந்து கிளைச்சு ஒவ்வொரு குடியா உருவாகி தமிழ் குடிகள் உருவாகி வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு அந்த உண்மையான வரலாறு தெரியும். அதே மாதிரி இந்த வரலாறை மத்தவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போதும் என்ன நினைச்சுக்குவாங்க, ஓ ஆமா நம்ம தான் வந்து ஆதிக்க சாதி, நம்ம தான் ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இல்ல அவங்க கிட்ட இருந்துதான் ஒவ்வொரு தமிழ் குடியும் கிளச்சு வந்திருக்கு அப்படிங்கிற புரிதலை நம்ம அவங்க கிட்டயே ஏற்படுத்தணும். அதாவது யாரு தன்னை தாழ்த்திக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் சரி, யாரு தன்னை ஆண்ட பரம்பரை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் சரி, சரியான கருத்தையும் உண்மையான வரலாறையும் கொண்டு போய் சேர்க்கணும். இதை நம்ம பண்றோம் அப்படின்னாவே தமிழ் குடிகளுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வை நம்மளால ஒழிக்க முடியும். ஆனா இந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய தடவை கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாவே நிறைய பேர்கிட்ட இந்த சோசியல் மீடியாவுல பல பேர்கிட்ட யார் தமிழர் அப்படிங்கிற நிறைய பேர் கேட்டிருக்காங்க. யாருன்னா இந்த ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட வெளியில இருந்து வந்தவங்க, அவங்க வேற்று இனத்தை சேர்ந்தவங்க, இத்தனைக்கும் வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்க தமிழர்கள் கிட்ட யார் தமிழர் அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இதுக்கான காரணம் என்ன?
ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் குடிகளை ஒழிக்கணும், சாதி ஒழிப்பு எப்பன்னு பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பயே இதெல்லாம் தலையை தூக்கிருச்சு. ஒருத்தவன் தமிழன் இல்லைன்னா ஒருத்தவன் ஒரு இனத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறதுக்கான வரையறை, சரியான வரையறை என்னன்னா, தமிழர்கள் தமிழ் குடிகள்ல தமிழ் குடிய கொண்ட தாய்க்கும் தந்தைக்கும், யாரு தமிழ் குடியில பிறந்த தாயோ, யாரு தமிழ் குடியில பிறந்த தந்தையோ, அவர்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் தமிழன். இது தமிழன்னு மட்டும் இல்ல, வேற வேற எந்த ஒரு இனமா இருந்தாலும் சரி. இப்ப ஒரு தெலுங்கர் இருக்காங்கன்னா அவங்களோட இனத்துல அவங்களுக்கான குடியில பிறந்த தந்தைக்கும் தாய்க்கும் பிறக்கிறவங்க தான் அவங்க ஒரு சரியான தெலுங்கரா இருக்க முடியும். குடிகளை ஏன் ஒழிக்க கூடாது? இந்த சாதி பட்டத்தை போட்டுக்கிறதுனால வர்ற நன்மை அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப ஒரு மறவர் குடியில பிறந்தவருக்கோ இல்ல வன்னியர் குடியில பிறந்தவருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு, இல்ல வெள்ளாளர், இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்கல்ல, யாரோ ஒருத்தருக்கு அடிபட்டுருது, அவங்கள மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த நேரத்துல அந்த ரத்தம் பக்கத்துல இப்போ ஒரு பறையர் குடியை சேர்ந்தவர் இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து ரத்தம் கொடுக்குறாங்க. இப்ப கண்டிப்பா அவரோட உயிரை காப்பாத்தினவரு அவர் ரத்தத்தை கொடுத்தனாலதான் அப்படின்னு சொல்லி தானே வரும். இப்ப எனக்கு யாருப்பா ரத்தம் கொடுத்தா, என்னை யாரு காப்பாத்துனா அப்படின்னு அவர் கேட்கும்போது, ஒருத்தவர் தன்னோட பேருக்கு பின்னாடி பறையர் அப்படின்னு குடிப்பட்டத்தை போட்டவர், அவர் ரத்தம் குடுத்துதான் நம்ம வந்து நம்ம உயிர் காப்பாத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் போது என்ன நினைப்பாங்க, ச்சே நம்ம தான் இவ்வளவு நாளா தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஒரு பறையர் குடியை சேர்ந்தவராலதான் நம்மளோட உயிர் காப்பாத்தப்பட்டிருக்கு. நன்மை நடக்குமா இல்லையா? எப்பயும் ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அதுக்குள்ள ஒரு கெட்ட விஷயத்தை புகுத்தி அந்த நல்ல விஷயத்த மொத்தமா அழிக்க பாக்குறாங்க. இந்த மாதிரி குடிப்பட்டத்தை போட்டுக்கிறதுனால உண்மையான தமிழன் யாரு, அவங்களுக்குள்ள அந்த அந்த வேற்றுமையே இல்லாம போயிருங்க. அதுதான் உண்மை. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிப்பட்டத்தை போட்டுக்கிறது அது அவங்க அவங்களோட விருப்பம். ஆனா அது ஒரு நல்ல விஷயமும் கூட. இன்னொன்னு, சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசுறது ரொம்ப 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 தப்பான விஷயம். சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதே தப்பு. சரியான நோக்கம் என்னன்னா, குடிகள் இருக்கு, குடிகளுக்குள்ள ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறத ஒழிக்கணும். அதுதான் சரியான நோக்கம், சரியான பாதை. அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டுல குடிப்பட்டத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, வேற்று இனத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வாழணும் அப்படின்னா, இப்ப ஒரு வேற்று இனத்தவர் சேர்ந்தவர் அவருக்கு பேருக்கு பின்னாடி ஒரு தெலுங்கு பட்டத்தை போட்டவர் வர்றாருன்னு வச்சுங்களேன், தமிழக மக்கள் தானா யோசிப்பாங்க, என்ன இவரு நான் ஆட்சிக்கு வந்தாரு, நல்லதே செய்ய மாட்டேங்கிறாரு, ரொம்ப வருஷமா நம்ம நம்ம நிலைமை மாறும் மாறும்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம், ஆனா இவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே மாறலையே அப்படின்னு அவங்க முதல்ல யோசிப்பாங்க. யோசிக்கும் போது அவரோட பேருக்கு பின்னாடி ஒரு வேற்று இனத்தவர் இருக்காரு, அந்த பட்டம் போட்டிருக்கு அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா வேற்று இனத்தை சேர்ந்தவன் இன்னொரு இனத்துக்கு நல்லது பண்ணணும்னு முதல்ல நினைக்க மாட்டான். ஏன்னா அவன் அவன் இடத்துல இருந்தா சரி, அவன் வேற்ற ஒரு மாநிலத்துக்கு வந்து அந்த மக்களை ஆளும்போது இங்க எப்படி நம்ம மறைஞ்சு ஒளிஞ்சு வந்தவங்களை நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ பேர் வந்தாங்க. எல்லாரும் ஒரு சினி ஃபீல்டுன்னு எடுத்தா அது வேற்று இனத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமா இருக்காங்க. அவங்க தான் உச்சபட்சங்களா இருக்காங்க. ஒரு பணக்காரங்க, கோடீஸ்வரங்க அப்படின்னு எடுத்தாலும் வேற்று இனத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அரசியல் அப்படின்னு எடுத்தாலும் வேற்று இனத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அப்பட்டமா தமிழ்நாடு வேற்று இனத்தவர்களால வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதை முற்றும் முழுதா களையணும்னா தமிழன் யாருங்கிற வரலாற தமிழன் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் தமிழ்நாடு சரியான பாதையில செல்லும். இதே மாதிரி வேற ஒரு காணொளியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.